ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா போனா நைட்டோட நைட்டாக கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாங்க. உடனே அவங்க அம்மா வந்து, இங்கே பாருடி, உன் அக்கா தான் நமக்கு முதல் எதிரியாக இருக்கா, இப்போ மட்டும் நீ வராமல் இருந்திருக்க கண்டிப்பாக அந்த மாப்பிள்ளை நம்மளை வீட்டை விட்டே விரட்டி அடிச்சிருப்பாரு அப்படின்னு போது, ச்சே அங்கே அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ நெருக்கமாக இருக்காங்கன்னு தெரியுமாமா, அந்த குடும்பத்துக்கு ஒன்றுனா மாமா எவ்வளோ துடிச்சு போறாரு தெரியுமா, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வயிற்றுச்சலாக இருக்குமா, விட்டா ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துருவாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்கு அப்படின்னதும், சரி சரி விடு, இன்னைக்கு ஒரு பொழுது தானே, விடிஞ்சதும் நல்லா ஏற்றி விடலாம், அவங்கள பிரிக்கிறதுக்கான முடிவை நாம பார்க்கலாம், புரியுதா அப்படின்னு சொல்லி புவனாவும் அவங்க அம்மாவும் அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கருணா இந்துவை தான் காமிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரே ரூம் தான் கொடுக்காங்க. பார்த்தோம்னா நம்ம இந்து வந்து, இங்கே பாரு, உன் இடத்துல என்னென்ன எவ்வளோ அழகாக கவனிச்சுக்கிற, அதனால நீ மேலே படுத்துக்கோ, நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு போதும் உடனே நம்ம கருணாவும், பரவாயில்லையே நல்லா அனுசரித்து நடக்கிற, அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு தரையில் படுத்து பழகிடுச்சு, அதனால நீயே பெட்டில் படுத்துக்கோ, நான் தரையில் படுத்துக்கிறேன் அப்படின்னு கருணா சொன்னதும், அதெல்லாம் பரவாயில்ல நீயே படுத்துக்கோ அப்படின்னுட்டு இந்து வந்து தரையில் படுக்கிறாங்க, கருணா வந்து பெட்டில் படுக்கிறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தோம்னா நம்ம இந்த கருணா ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு வராங்க. மாப்பிள்ளை ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ளை, நீங்களாம் பெரிய இடத்து பையன், நான் தங்கணும்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக என்னை மதிச்சு இந்த வீட்டில் தங்கினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னதும், என்னங்க நீங்கள் இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு போது, என்ன மாப்பிள்ளை வந்ததுலேருந்து நான் வாய்க்கு வார்த்தை மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கேன், ஆனால் ஒரு தடவை கூட நீங்கள் என்ன மாமான்னு கூப்பிடுறீங்கல்ல, ஏன் மாப்பிள்ளை நான் எதுவும் குறை வச்சுட்டேனா அப்படின்னு போதும், ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, அது வந்து புதுசாக இருக்குல்ல, அதான் கூப்பிட ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு போதும், இப்போ வீட்டுக்கு கிளம்ப போறீங்க, எனக்கு நீங்கள் மாமான்னு கூப்பிட்டு கேட்கணும்னு ஆசையாக இருக்கு மாப்பிள்ளை, மாமான்னு கூப்பிடுவீங்களா அப்படின்னதும், சரி மாமா இனி நான் மாமானே கூப்பிடுறேன் அப்படின்னு கருணா மாமான்னு சொன்னதும் இதை கேட்டு இந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, சரி மாப்பிள்ளை இன்னைக்கு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கும் நீங்கள் என் பொண்ணை கூட்டிகிட்டு வரணும் சரியா அப்படின்னதும், கண்டிப்பாக மாமா கண்டிப்பாக நான் இந்துவை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னதும், சரி நம்ம இந்துவுக்கு எடுத்து வச்சுக்கிற ஸ்வீட் ஐட்டம் எல்லாத்தையும் எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி இந்துவோட ஃப்ரெண்ட் கிட்ட நம்ம இந்துவோட அப்பா வந்து சொன்னதும் அவங்களும் ஸ்வீட்டெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தோம்னா, இங்கே பாரு மாப் இங்கே பாருங்க மாப்பிள்ளை, இப்படி பொண்ணு மாப்பிள்ளை வீட்டை போகும்போது நாங்கள் சில சடங்கு சம்பிரதாயங்கள் செய்வோம், அதையும் செஞ்சு முடிச்சுட்டு போகலாம் அப்படின்னதும் என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. உடனே அங்கே இருக்கிற அந்த பாட்டி வந்து, இங்கே பாருமா இந்து, நீ இப்போ குளிச்சு முடிச்சிட்டு இருக்க, இந்தாங்க மாப்பிள்ளை இந்த குங்குமத்தை இந்து நெத்தியில வச்சு விடுங்க அப்படின்னதும் நம்ம கருணாவும் இந்த நெத்தியில தயங்காம குங்குமத்தை வச்சுக்கிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, என்னம்மா சின்ன பொண்ணு மாதிரி நின்றுட்டு இருக்க, முதல்ல அந்த தாலி எடுத்து காட்டு, தாலிக்கும் குங்குமம் வச்சு விடட்டும் அப்படின்னதும் உடனே கருணா தாலிக்கும் குங்குமம் வச்சு விடுறாங்க. ஸோ அதை வந்து நெத்தியில ஒத்திக்கிறாங்க நம்ம இந்து. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரெண்டு பேரும் அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க அப்படின்னதும் இந்துவும் கருணாவும் அவங்க அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா, சரிப்பா நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு போது, சரிம்மா இந்து, எனக்கு இப்போதான் மனசுக்கு நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்குமா மாப்பிள்ள, உங்களை நம்பித்தான் என் பொண்ணை நான் அனுப்பி வைக்கிற மாப்பிள்ள. சின்ன வயசுல இருந்தே அவங்க அம்மா போனதுல இருந்து இந்து நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டா. இப்போ வரைக்கும் அவ சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லை. இந்த குடும்பத்துக்காக ஓடி ஓடி உழைச்சி களைச்சு போயிட்டா. இன்னைக்கு கல்யாணமான பிறகுதான் அவ முகத்துல நான் சந்தோஷத்தையே பார்க்குறேன். இந்த சந்தோஷம் எப்பவும் நிலைச்சிருக்கணும் மாப்பிள்ள, அது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னதும் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பத்தி யோசிக்காம உடம்பு பார்த்துக்கோங்க அப்படின்னு நம்ம கருணா சொன்னதும் உடனே இந்துவோட அப்பா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருமா இந்து, ஒரு நாள் தான் மாப்பிள்ளை இந்த வீட்டுல தங்கினாரு. அவரோட குணம் அவர் எப்படிப்பட்டவர்னு என்னாலேயே புரிஞ்சிக்க முடியுது. உண்மையிலேயே இப்படி ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சுக்கணும் அப்படின்னதும் உடனே இந்து வந்து கருணாவை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. உடனே இந்து வந்து யோசிச்சு போறாங்க, பரவாயில்லையே இவனுக்குள்ளேயும் ஒரு நல்லவன் இருக்கா, இவ்வளோ நல்ல குணத்தை வச்சுட்டு எதுக்காக வெளியில இப்படி ரவுடிசியம் பண்ணிட்டு இருக்கான், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி இந்து வந்து யோசிச்சுக்கிட்டே வராங்க. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தோன்னா வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்னடா கருணா நல்லபடியா மறுவீடு போயிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் நம்ம கிருபா வந்து கேட்குறாங்க. ஆமாண்ணே பரவாயில்லையே டைமுக்கு வந்துட்டா, இங்கே பாரு நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, இப்படியே நீ என்ஜாய் பண்ணிட்டு இருக்காம அதுக்குரிய வீட்டு வேலைப்பாடுகள் எல்லாம் பாரு, புரியுதா அப்படின்னு கிருபா வந்து இந்து கிட்ட சொன்னது. உடனே இந்துவும் ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்க்க கிச்சனுக்குள்ள போறாங்க. அப்படின்னு பார்த்து ஜெயந்தி வராங்க. என்ன இந்து, எப்படி கருணா கூட ஒரு நாள் முழுக்க உன் வீட்டுல தனியாக சந்தோஷமா தங்கிட்டு வந்திருக்க, அங்க என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு போது உடனே நம்ம இந்து வந்து, அக்கா நீங்க நினைக்கிற மாதிரி அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்க இல்லைக்கா, ஏதோ என் அப்பா சந்தோஷப்படணுங்கிறதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா நடிச்சுட்டு வந்திருக்கோம், அவ்வளவுதான், மற்றபடி வேற யாரும் நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள எதுவுமே நடக்க இல்லை அப்படின்னு இந்து சொன்னதும், இங்கே பாரு இந்து, ஏன் இப்படி எல்லாம் பேசுற, இங்கே பாரு ஆயிரம் தான் இருந்தாலும் கருணா உன் கழுத்துல மூணு முடிச்சு போட்டிருக்கான், அப்படி பார்த்தா கருணா தானே உன் புருஷன் அப்படின்னதும், அதுக்காக நாம கூட சேர்ந்து வாழ்ந்துடலாம் முடியாதுக்கா, உங்களுக்கே தெரியும் அவங்க கொடுத்த டைம் படி பணம் பணம் கொடுத்தாங்கன்னா நான் வீட்டை விட்டே போயிடுவேன், அதுக்கப்புறமா நான் யாரோ கருணா யாரோ தானே அப்படின்னதும் ஜெயந்தி வந்து ஃபீல் பண்றாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டதெல்லாம் நான் உங்களை பிரிக்கிறதுக்கா இந்து, இங்கே பாரு நான் சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம், நீ கருணாவை பற்றி எந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கிறேன்னு தெரியா, ஆனா ஒன்று சொல்றேன், இந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு ஆம்பளைங்களுக்கும் ஒரு எதிர்ப்பான ஆள் தான் நம்ம கருணா. சொல்லப்போனா அவன் குழந்தை மாதிரி மனசு.
வெளியில தான் பார்க்கறதுக்கு முரடனா இருப்பான், ஆனா உள்ளுக்குள்ள இலகுல மனசு இந்து. இதை விட ஒரு நல்ல விதமா கருணாவை பற்றி என்னால சொல்ல முடியாது. ஆனா நீ மட்டும் அவன் கூட சேர்ந்து வாழ்ந்தன்னு வச்சுக்கிய, அப்படிப்பட்ட ஒரு சொர்க்கமான வாழ்க்கை உனக்கு எங்க தேடியும் கிடைக்காது. நான் சொல்றத சொல்லிட்டேன் அப்படின்னுட்டு ஜேடி அங்கிருந்து போனதும் கருணா தனக்காக ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் பண்ண எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றா யோசிச்சு பார்க்குறாங்க இந்து. இவங்க சொல்றத பார்த்தா அப்போ இவன் ரொம்ப நல்லவனா இருப்பானா, சேச்சே நாம மனசு போட்டு குழப்பிக்க வேணாம் அப்படின்னுட்டு இந்து வந்து யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு நிறைய ஹெல்ப் பண்ணா பண்ணிருப்பாங்க சமையலுக்கு நம்ம கருணா. அது எல்லாத்தையுமே யோசிச்சு பாக்குறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சித்ரா ஒரு பக்கம் டென்ஷன்ல இருக்காங்க. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, நாளைக்கு என்ன முடிவு சொல்ல போறனோ தெரியலையே, இந்து அக்கா வேற சவால் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்து நம்ம சித்ரா அப்படின்னு பார்த்து இந்து வராங்க. என்னாச்சு சித்ரா, நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களேன்னு மனசு போட்டு குழப்பிக்கிறியா அப்படின்னு போதும். அப்படிலாம் இல்லைக்கா, எனக்கு நினைச்சாலே பயமா இருக்கு. நாளைக்கு மாப்பிள்ளை பேசி ஓகே சொன்னா அங்கால என்ன கல்யாணம் தானே, அதை நினைச்சாதான் எனக்கு நீங்க இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டீங்க, அதான் அக்கா நினைச்சா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சித்ரா வந்து ஃபீல் பண்றாங்க. உடனே இந்து வந்து கவலைப்படாத, நான் சொன்ன மாதிரி உன் கல்யாணமும் நடக்காது, அதே மாதிரி எனக்கான பத்து லட்சமும் கிடைக்கும், என் அக்கா கல்யாணமும் நடக்கும், புரியுதா அப்படின்னு இது வந்து சித்ராவை ஆறுதல் படுத்துறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிச்சிருது.